ஆ விளாடுறியா? நான் நினச்சிட்டு இருக்க, நீ சொல்லிட்டு இருக்கான் சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணணும்னு. ஃபர்ஸ்ட் நாள் குளின்னு போயிட்டே இருக்கா நீனு. புடிமா அவனை, நான் வேணா வச்சுக்கிறேன், அவ வச்சுக்கட்டும். சுடு தண்ணி காய வை, வச்சு கொடு. அதுக்கப்புறம் குழந்தை வேணா நான் பார்த்துக்கிறேன், நீ போய் வேலையை பாரு.
என்ன என்னையவே மிரட்டியா? எனக்கு தெரியாதா? அதெல்லாம் சுடு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பச்சை தண்ணியெல்லாம் பண்ணிக்கலாம். போங்க, அதை போய் பாருங்க.
மா இங்க பாருமா, அம்மா இங்க வா.
என்னடா உனக்கு? என்ன உனக்கு? நான் தான் சொல்கிறேன்ல, பச்சை தண்ணியெல்லாம் ஒன்றும் செய்யாது. இது என்ன உனக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு இவளுக்கு? நல்லா தானே இருக்கா? நார்மல் டெலிவரி தானே, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. உங்கள் வேலையை பாருங்கள், எல்லாம் எனக்கு தெரியும். அஞ்சு அன்பு இங்கே பாருமா, அதெல்லாம் ஒன்றும் செய்ய கவலைப்படாத, ஒன்றும் செய்யாது. என்ன நீ பாட்டு பச்சை தண்ணியில் போயிட்டு குளி, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. டேய் குழந்தைய பார்த்துக்க, சமைக்கணும்ல, யார் சமைக்கிறது? கௌசி தூங்கிறா பாவம், அவளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும் போல ட்ராவல் பண்ணி வந்தது, அதனால அவள் தூங்கிட்டு இருக்கா. நீ பிள்ளைய பார்த்துக்க. மா நீ போய் குளிமா பைப் தண்ணியில்.
மா கேட்குறேன், அவனுக்கு அசால்ட்டா பதில் சொல்ற. அப்போ அவளுக்கு என்ன ஆனாலும் உனக்கு ஓகேவா? சொல்லுமா, ஓகேவா? அங்க டாக்டர் நர்ஸ் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு, அதுபடி அவ இருக்கணும்னு சொல்றா. ஆனா நீ என்ன சொல்ற? ஆ என்னம்மா சொல்ற அவள்கிட்ட? ஆ ஒருவேளை ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்வ? ஆ அவளுக்கு சளியே பிடிக்குது, உடம்பே முடியாம வருது, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுது. என்னம்மா இவ்வளோ அசால்ட்டா இருக்க? ஏன் கொஞ்ச நேரத்துல ஒரு சுடுதண்ணி வச்சு தரதுல குறைஞ்சு போயிருவியாமா? சொல்லு, குறைஞ்சு போயிருவியா என்ன? எவ்வளோ நேரம் ஆக போகுது சுடு தண்ணி வைக்க உனக்கு? சொல்லுமா, எவ்வளோ நேரம் ஆக போகுது? உனக்கு சுடு தண்ணி வைக்க கஷ்டமா இருக்குன்னா சொல்லு, நான் வைக்கிறேன், சரியா? அதை விட்டுட்டு சும்மா அதை பண்ணக்கூடாது, இப்படி இரு அப்படி இருன்னு உனக்கு தெரியாம எதா இருந்தாலும் சொல்லிட்டு இருக்காத. அப்போ நீ பண்ணுன பண்ணலையான்னு உனக்கு என்ன தெரியும்? மறந்துட்டு கூட சொல்லிட்டு இருப்ப. உனக்கே குழந்தை பிறந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எதுவுமே இன்னும் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் எப்படி உனக்கு இதெல்லாம் தெரிய போகுது? இங்க பாருமா, டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதை விட நார்மலாவே யாராவது குழந்தை பிறந்து இப்படி வந்தாவே கொஞ்ச நாளைக்கு சுடுதண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. நீ இப்படி சொல்றியா? ஏன் தான் இப்படிலாம் நடந்துக்கிறியோ எனக்கு சத்தியமா தெரியலம்மா. சே, நீ போய் உன்னோட வேலையை பார்த்துக்க, நான் சுடுதண்ணி காய வச்சு அன்புக்கு கொடுத்துக்கிறேன், கிளம்பு.
இல்லை இல்லை பரவாயில்ல இரு. ஆமாம், எங்கள் அம்மா எனக்கு சுடு தண்ணி காய வச்சு கொடுக்கல என் பொண்டாட்டிக்கு அப்படின்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வர்றதுக்கா? தேவையில்லப்பா, பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ இது எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதை வச்சு கொடுத்துட்டு பரவ நான் சமைச்சுக்கிறேன். ஆமாம், இது எனக்கு தேவை என்ன? அன்பு நீ இருத்தா, நான் வச்சு தரேன். இவன் சொல்கிறான்னு இவனை அனுப்பி விடாத, நீ இரு, நான் உனக்கு வச்சுட்டு பிள்ளை வேணா அவன்கிட்ட கொடுத்துட்டு நீ கொஞ்சம் நேரம் படு, நான் வச்சுட்டு வரேன். கௌதம் வீடு கௌதம், தெரியாம தானே அத்தை சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன தெரியாம சொல்லிட்டு இருக்கு? என்ன தெரியாம சொல்லிட்டு இருக்கு? என்ன பேசிக் இது, இது கூட அதுக்கு தெரியாதா? அன்பு அது சொல்லுது, நீயும் சொல்லிட்டு இருக்கா. அட சும்மா இரு அன்பு.
வீடு கௌதம், இப்போ என்ன இல்லை இப்போ என்னன்னு கேட்டேன். அத்தை தெரியாம தானே சொல்லிட்டு இருக்காங்க, வீடு. அத்தை நீங்கள் விடுங்க அத்தை, நீங்கள் போங்க அத்தை. அவனுக்கு என்ன வேலை? என்னம்மா நான் சொல்லிட்டேன்? இல்லை நான் என்ன சொல்லிட்டேன்? ஓ வரா கத்துறான். ஆ இல்லை நான் பெருசாக ஏதாவது சொல்லிட்டேன்னா என்ன? ரொம்ப கத்துறாமா, இதெல்லாம் ஒன்றும் சரியில்லை பார்த்துக்கோ. ஏன் இப்படி பேசுகிறான்னு சத்தியமாக எனக்கு தெரியலம்மா. ஆமாம் ரொம்ப தான் பேசுகிறான் பார்த்துக்க. ஆ சரி சரி இருங்க நான் வச்சுட்டு. ஏன் கௌதம் தேவையில்லாமா? ஆ சும்மா இருப்பியா? வந்ததும் வராங்களையும் சும்மா சண்டை போட்டுட்டு. இப்போ என்ன சுடு தண்ணியில் யூஸ் பண்ணாட்டி என்ன, பச்சை தண்ணி யூஸ் பண்ணிட்டு போகிறது? அந்த அளவுக்கு அப்படியே சளி பிடிச்சிரும். அதெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியது தான்.
அடைச்சி பயமுடு. உன்னை நினைச்சாதான் எனக்கு கோவம் கோவமா வருது பாத்துக்க. அது பண்ணிட்டு இருக்கு, நீ அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. சொல்றத கொஞ்சமாவது எடுத்துக்கதான் என்ன? அது சொல்றதுதான் ஓகேங்குது, அது சொல்றதுதான் நல்லதுங்குது. அதுவும் அப்படி பண்ணுதுன்னா நீ வேற. ஏன் அன்பு சும்மா எல்லாரும் என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? கொண்டா அவன, நீ எதுவும் ரெஸ்ட் எடுக்கிறதுனா படுத்துக்கோ.
இல்லை பரவாயில்ல. அது வந்து கௌதம் வா நம்ம ரூமுக்கு போகலாம், இங்கே வேண்டாம்.
ஆமா ஆமா சரி வா, அங்கேயே போலாம். உனக்கு எதுவும் கஷ்டமா இல்லைல்ல? வா.
தயவு செஞ்சு என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேணாம், எனக்கு அதுதான் வேணும். ஆமாம் என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு தேவையில்லாதது. நான் என்னோட ஒர்க்கை நானே பார்த்துக்கிறேன், சரியா? ஆமாம் சும்மா வீட்டில் சண்டையெல்லாம் எதுவும் வேணாம், சரியா? சரி வா.
சும்மா பேசாம இருந்துக்க. கோவம் வருது, அப்புறம் சண்டை போடாம யாரா இருந்தா என்ன? சொல்றத புரிஞ்சுக்கணும், கேட்கணும். அது இல்லாம நான் சொல்றதான் சரி, நான் சொல்றதான் சட்டம் அப்படின்னு இது பண்ணிட்டு இருந்தா கோவம் தான் வருது. சரி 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 கொண்டா.
பரவாயில்ல கௌதம், உனக்கு ஏதாவது ஒர்க் இருந்தால் போய் பாரு, நான் வச்சுக்கிறேன். அவங்க சுடுதண்ணி வச்சு கொடுத்தோன்னு கூட நீ வச்சுக்கோ, சரியா?
நீ வேற, நான் எங்காவது உன்னை விட்டுட்டு போனேன்னு வையேன், இவங்க உன்னை கவனிக்கிறாங்களா என்னன்னு கூட தெரியாது. நல்லா தெரிஞ்சு போச்சு இவங்க கவனிக்கிற கவனிப்பெல்லாம்.
சரி விடு கௌதம், இப்போ என்னங்கிற?
சரி சரி வீடு. அன்பு, அந்த ரூமுக்குலாம் ஒன்றும் போக வேணாம். அதுக்கு வந்து ஏதாவது பேசுவோம். 4 நாளைக்கு இங்கே இருந்துட்டு அப்புறம் போகலாம், சரியா? அதை விட இந்த ரூம் கொஞ்சம் புழக்கமாக இருக்கிறதுனால தான் சொல்லுவாங்க போல. இங்கே இருக்கலாம், அப்புறம் கிளம்பலாம் என்ன?
ம் சரி கௌதம். ஏனி மல்லிகா, இந்த அன்பு பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டாவா வீட்டுக்கு? ஏன் உங்க மருமக முள்ள சொல்லலையாக்கும்? அப்படியே சொல்லாத மாதிரி நடிப்பீகத்த. அவ கூட்டிட்டு வந்தது உங்களுக்கு நிஜமாவே தெரியாது, அப்படிதானே? எனக்கு என்னடி ஆசையா தெரிஞ்சுக்கிட்டு தெரியலன்னு சொல்றதுக்கு? நிஜமா தாண்டி தெரியாது, தெரியாதுன்னு தான் சொல்கிறேன். அவ வந்ததே தெரியாது, அப்போ வந்துட்டாளா? நான் கூட நாளைக்கு தான் நினச்சேன், பொழுதாய் போச்சு, இனிமே வா கூட்டிகிட்டு வர போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். அப்போ வந்துட்டாளா?
அவளாம் வந்துட்டா, போய் பாருங்க. ஹாஸ்பிட்டல்லையும் போய் பார்க்கல, வீட்டுக்கு வந்தோடனையும் போகாமல் காலையிலக்கு போனீங்கன்னு வைங்க, உங்கள் மருமக வரைஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு வந்துடும். என் பேரனை பார்க்க ஏண்டி வரலன்னு உங்களை தேவையா? நானே ஒரு எட்டு போய் பார்க்கணும். ஏன்னா வீட்டுக்கு வந்தோன்னே வந்து பார்க்கலாம் பாக. எல்லாமே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. போய் பார்த்துட்டு வாங்க. அருவி எங்கே அங்கிட்டு போகிறா? நான் கூட என்னமோ என் ஆத்தா வீட்டுக்கு தான் போகிறாளோன்னு நினச்சி அங்கே தானே போகிறா அவளை பார்க்க. எனக்கு நல்லா இப்போ தான் தெரியுது என்னடா அப்படி போகிறாளே அப்படின்னு. வாரேன் போகிறேன் வாரேன்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாடி இந்த அருவி. பார்த்துக்க. அப்போ அங்கே தான் போகிறாளா தோழியை பார்க்க? ஆமாம், வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். சரி போய் அவளை பார்த்துட்டு வரலாமேன்னு இது கிளம்பிட்டா போல. இதில் என்ன இருக்குது, போயிட்டு வர்றா. சரி சரி, அதானே பார்த்தேன். நான் கூட சரி வெள்ளனை காத்தால போய் பார்க்கலான்னு நினச்சேன். நீ சொல்கிறதும் சரிதான். கொஞ்சம் லேட்டாக போனால் சண்டைக்கு கண்டிப்பாக வருவா அந்த முல்லை. அவகிட்ட வாயடிக்க முடியுமா? நம்மளால் சமாளிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாதுடி, கண்டிப்பாக முடியாது. நான் இப்போவே போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ ஆ போயிட்டு வாங்க, நான் பிறகு போகிறேன். ஆ சரிடி. டேய் இங்கே பாருடா, இவ்வளோ துணி சேர்ந்துட்டுடா. ப்ளீஸ்டா, ஹாஸ்பிட்டல்லையும் துவைக்கவே இல்லைடா அம்மா. அதனால இவ்வளோ இது சேர்ந்துருக்கு. கொஞ்ச நேரம் மட்டும் நீ தூங்கிட்டேன்னு வையேன், அம்மா இவ்வளோத்தையும் துவைச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு டக்குன்னு ஓடியாந்துருவேன்டா. லைட்டாக தூங்குடா. தூங்கவே மாட்றானே. ச்சே, ஹாஸ்பிட்டல்லையும் பாடா படுத்திட்டான். இப்போவும் இதை தான் செஞ்சிட்டு இருக்கான். ஏன்டா இப்படி பண்ணி தொலைகிற? ப்ளீஸ்டா தூங்கேண்டா. எவ்வளோ நேரம்டா நான் நீ தூங்குவ தூங்குவேன்னு பார்த்துட்ருப்பேன். தூங்குனீன்னா கொஞ்ச நேரத்தில் துவைச்சிட்டு வந்துடுவேன்டா. ப்ளீஸ்டா தூங்கேன். உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்தேன்டா. நீ எங்கே இருந்தாலும் போயிட்டு வா கௌதம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆளே காணுப்பாரு. முல்லையத்தை கூப்பிடலாம் உங்கள் அப்பத்தாவை. அது நான் சமைக்கிறேன்னு அப்போவே சொல்லிட்டு போச்சு. இது வேற இடையில கூப்பிட்டா நான் சமைக்க வேணாமா, இவனை வேற வச்சுக்கணுமான்னு சொல்லும். அதுக்காக கூப்பிட பயமா இருக்குடா. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ஏய் அன்பு, என்னடி பண்ற? டேய் குட்டி பையன், நான் கூட தூங்கிட்டானோன்னு நினச்சேன்டி. நல்ல வேளை முழிச்சிட்டு தான் இருப்பான் போல. அருவி வாடி, எங்கடி தூங்குறான்? நானும் இப்போ தூங்குவான் அப்புறம் தூங்குவான் அப்புறம் தூங்குவான்னு பார்த்துட்டு இருக்கேன். தூங்குன பாடே இல்லடி. ஏண்டி தூங்க மாட்டேறானா? தொட்டிலில் போடலாம்ல. நீ வேறடி, இந்த கௌதம் பைப்பில் எங்கே போனான்னு தெரியல. இருக்கவான்னு கேட்டான். நான் தான் சொன்னேன், நீ போ கௌதம், ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதெல்லாம் பார்த்துட்டு வா, 2 நாளாக ஃப்ரீயாக இல்லை, நீ போயிட்டு வா ஃப்ரீயா அப்படின்னு. போனவன் தாண்டி காணும்.
நான் வேணா வச்சுக்கவா? நீ கொஞ்சம் தூங்குறியா? பார்த்துக்கிறேன். நீ வேறடி, தூங்குறதுக்கு அவன் தூங்கவில்லைன்னு சொல்லலை. இங்கே கீழே பாரு, அவ்வளோ துணி சேர்ந்துருச்சு. ஹாஸ்பிட்டல்லையும் துவைக்கவே இல்லையா, அவ்வளவும் சேர்ந்து இருக்குடி அருவி. அவன் கொஞ்ச நேரம் தூங்கினா துவைச்சிட்டு வந்துடுவேன்னு பார்க்குறேன். முழிச்சிருக்கும் போது போகலாம். கொஞ்சம் வாமிட் பண்ணுறான், ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான். மூக்கில் அது மாதிரி ஏறிட்டுனா என்ன செய்ய? அதனால தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. யாராவது வச்சுட்டே இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. அதான் அருவி. என்ன துணியா நீ வாஷ் பண்ண போறியா? அறிவு இருக்கா உனக்கு? நீ வாஷ் பண்ண போறேன்னு சொல்ற? ஏய் என்ன தைரியம் உனக்கு? 3 நாள் தான் ஆகுது, துவைக்க போற? அறிவு கெட்டத்தனமா பேசாத அன்பு. ஏய் இப்படிலாம் பண்ணவே கூடாதுடி. எதுவும் இந்த டைம்ல 3 நாள் தாண்டி ஆகுது. இப்போ போய் தண்ணியில் புழங்கிட்டு இருந்தேன்னு வையேன், குழந்தைக்கு ஏதாவது ஆகி உனக்கு ஏதாவது சளி பிடிச்சி ஏதாவது காய்ச்சல் ஃபீவர் அந்த குழந்தைலாம் தாங்காதடி சொல்லிட்டேன். தயவு செஞ்சு தண்ணி சைட்லாம் போகாத. இப்போதைக்கெல்லாம் குடிக்கிறது குளிக்கிறது கூட சுடுதண்ணி யூஸ் பண்ணிக்கோ. என்னடி அருவி, என்னடி அன்பு, என்னடி பண்ண சொல்கிற? எதுவாக இருந்தாலும் முல்லைத்திட்ட போயிட்டு எனக்கு அதை பண்ணி கொடுங்க, எனக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு எல்லாமே கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. நம்மளோட வேலையாவது நாமளே பண்ணிக்கிறணும். அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து சமைக்கிறதுக்கு தான் சரியாக இருக்கும். நமக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுடி. மற்ற ஒர்க்லாம் வீட்டில் நிறைய இருக்குல்ல, அவங்க ஒரு ஆளாக தனியாக பார்க்கணும், எல்லாமே பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் அவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலடி, நானே பார்த்துக்கலான் இருக்கேன். ஆமாம், இவன் தூங்கிட்டானா நானே போய் துவைச்சிட்டு வந்துடுவேண்டி. நீ செய்கிறது உனக்கே சரியில்லை. கௌதம் வரட்டும், கௌதம்கிட்ட நான் சொல்கிறேன் பார்த்துக்கோ. தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கப்பலாம் பண்ணவே கூடாது. ஏண்டி இப்படி பண்ணுற? இதுக்கு தான் நீ போயிட்டு முத்தழகு பெரியம்மா வீட்டில் இருந்தேன்னு வையேன், அவங்க நீட்டாக உனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு தெரியும் இப்படி இப்படி இருக்கணும், அப்படி இப்படி இருக்கணும், பேபி பிறந்துட்டேன்னு எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். அதுபடி உன்னை நடத்திக்குவாங்க. நீ ஆண்டி இங்கே வந்து இருக்க? முல்லைக்கா ஒஸ்ட்டு, ஒஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு கிடையாது, ஒஸ்ட்டோ ஒஸ்ட்டு. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், முல்லைக்கா மாதிரி ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லடி. அவங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. தேவையில்லாமல் இங்கே மாட்டிட்டு முழிச்சிட்டு கிடக்க. லூஸ் மாதிரி பண்ணாத, ஈகோ பார்க்காத, தயவு செஞ்சு சொல்கிறேன். இப்போ நீ இதெல்லாம் வாஷ் பண்ணனா நைட்டே உனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் ஆகும். சத்தியமாக உனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். நான் சொல்கிறத கேளு அன்பு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி அருவி, நல்லா தான் இருக்கேன். என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை. நீ ஏன்டி சும்மா தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்க? நம்ம ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சோன்னா ஒன்றும் ஆகாது. ஐயோ டெலிவரி ஆகிட்டு ஐயோ அப்படி இப்படின்னு பயந்து பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்சதை பார்த்துட்டே போக வேண்டியதாண்டி. ஆமாம், நமக்கான தேவையை நாம தான் பண்ணணும். ஏன் அடுத்தவங்களை எதிர்பார்த்துட்டு நான் நினைக்கிறேன் அருவி. ஆமாம், சரி சரி கொடு, ட்ரெஸ்லாம் நான் வாஷ் பண்ணிட்டு வரேன் சரியா? நீ ரொம்ப ரெஸ்ட் எடுக்க வேணாம். நான் வாஷ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் நான் வீட்டுக்கு போகிறேன்டி. ஓகே?
குழந்தைய பார்த்துக்கோ. ஆமாம். ஏ ஏன் வேணாம், நீ எதுக்கு வாஷ் பண்ணணும்? வேணாண்டி, நான் பார்த்துக்கிறேன். என்ன கொஞ்சம் புதுசாக இருக்குது தம்பியோட அந்த துணிலாம் அலசுறதுக்கு, அதுதான் கொஞ்சம் கஷ்டம். பரவாயில்லடி, நான் பார்த்து மேனேஜ் பண்ணிக்கிறேன். உனக்கெல்லாம் நான் சத்தியமாக சொல்கிறேன் அன்பு, நீ ஏன் இப்படி அனுபவிக்கிறேன்னு தெரியல. நீயா தான் உன்னை நீ வற்புறுத்திக்கிற. ஆனால் ஏன்னு எனக்கு சத்தியமாக புரியலடி. என்னமோ உன்னோட இது, நீ என்னமோ பண்ணிக்க, அவ்வளோதான். நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் வாஷ் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். ஓகே? இல்லை இல்லை, பரவாயில்லடி, பரவாயில்ல, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கு கூட பார்த்துக்கிறேன்டி.